ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் வந்து நம்ம தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் நீங்கள் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குதுங்க, எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, தொண்ணூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது, எழுநூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு, தொள்ளாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், ஒம்பதாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. இருபத்தி நா இருபத்தி ரெண்டு கேரட் ஓடுது. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, தொண்ணூத்தெட்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, ஒம்பதாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, எழுபது ரூபாய்க்கு வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தேழாயிரத்தி நானூற்றி நாற்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா, ஐநூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, எழுநூறுவா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், ஏழாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் சேனலுக்கு புதுசு வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா, நாற்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது, ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்குதுங்க. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி ஐநூறு, ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம், ஐயாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வெள்ளியோட விலைங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.